காஞ்சிபுரம் மேயர் மீது நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு நடத்த தேதி அறிவிக்கப்பட்டு இருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மேயருக்கு எதிராக திமுக உட்பட முப்பத்தி மூணு கவுன்சிலர்கள் தொடர்ந்து போர்க்கொடி தூக்கி வந்த நிலையில் காஞ்சிபுரம் மேயர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் காஞ்சிபுரம் மேயர் மீது நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடத்தப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நகர்ப்புற உள்ளாட்சித் தேர்தலில் மாபெரும் வெற்றியை பெற்ற திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் தமிழகத்தின் அனைத்து மாநகராட்சிகளையும் கைவசப்படுத்தியது. ஆனால் தற்போது மாநகராட்சி மேயர்களுக்கு எதிராக திமுக மற்றும் அதன் கூட்டணி கவுன்சிலர்கள் போர்க்கொடி தூக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். இதில் கோவை, நெல்லை மேயர் ஏற்கனவே ராஜினாமா செய்துவிட்டார்கள். தற்போது காஞ்சிபுரம் மேயரும் ராஜினாமா செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். தமிழகத்தில் எப்போதும் உள்ளதா அளவுக்கு அண்மை காலமாக அரசியல் கொலைகள், கள்ளச்சாராய மரணம், கஞ்சா, ரவுடிசம், ஆன்லைன் ரம்மி, தற்கொலைகள் அதிகரித்திருக்கும் நிலையில் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான MK.STALIN செய்வது அறியாமல் கையை பிசைந்து கொண்டு இருப்பதாக அப்பட்டமாக தெரிவதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகிறார்கள். மேலும் இணையதளத்தில் திமுக மற்றும் திமுகவின் ஆதரவாளர்கள் என்ற பெயரில் சிலர் சகட்டு மேனிக்கு கருத்துக்களை கூறி ஆளும் திமுகவிற்கு தலைவலியை கொடுத்து வருகிறார்கள். இந்நிலையில் அமைச்சருக்கு நிகராக கருதப்படும் மேயர்கள் ராஜினாமா செய்யப்பட வைப்பதும் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு கொண்டு வருவதெல்லாம் திமுகவின் தலைமைக்கு அந்த கட்சியினர் கட்டுப்படவில்லை என்பதையே அம்பலப்படுத்தி உள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.